திருவாடானை நகர் வளர்ச்சி அறக்கட்டளையின் இரண்டாம் ஆண்டு வைகாசி விசாக வசந்த விழா அழைப்பிதழ். தலைமை 22.5 கிராம நாட்டார்கள் அறக்கட்டளை திருவாடானை.
சித்திரை 30 13/5/2024 திங்கள் ஒன்றாம் திருநாள் ஆதியாக்குடி திரு சோ ராஜேந்திரன் அம்பலம், திரு ஆ ரத்னம் அம்பலம், திரு கணபதி அம்பலம் கருப்பூர், திரு PL Krishnan அம்பலம் பிரதர்ஸ், திரு துரை நாகநாதன் அம்பலம்.
கலை இரவு திருவாடானை அ சாலை முத்துதேவர் சா கருணாநிதி சாந்தி குடும்பத்தார்கள் பக்தியுடன் வழங்கும் சிவகங்கை சீமை புகழ் PS Karthik வழங்கும் அதிரடி பாய்ஸ் ஆடல் பாடல் நிகழ்ச்சி.
வைகாசி 1 14/5/2024 செவ்வாய் இரண்டாம் திருநாள் தமிழ்நாடு மூவேந்தர் பண்பாட்டுக் கழகம் திருவாடானை தாலுகா.
கலை இரவு திருவாடானை கேபிள் டிவி அசோசியேஷன் மற்றும் Thiruvidaimarudur K Muthuramalingam ex army apple fancy Ramamurthy மற்றும் ஜெயபாலன் ஏஜென்சி பாலமுருகன் பக்தியுடன் வழங்கும் உலக புகழ்பெற்ற விஜய் டிவி மதுரை முத்து மற்றும் அன்னபாரதி வடிவேல் டேவிட் சின்னத்திரை பிரபலங்களின் பல்சுவை நிகழ்ச்சி.
வைகாசி 2 15/5/2024 புதன் மூன்றாம் திருநாள் திரு ஆதிரத்தினம் பிள்ளை வகையரா டி நாகனி.
கலை இரவு தி நானிலதாசன் BE உதவி செயற்பொறியாளர் பாணி Sivaganga, T Mangaleswaran MA SP duty commissioner Madurai city, C Murugesan காவல் சார்பு ஆய்வாளர் பாணி Sivaganga, M Parthiban BE construction manager Singapore. மூன்றாம் நாள் கலை இரவு M Thiruvasagam MS happy home fabricator of UPVC products Sivaganga மற்றும் A Arokiasamy Mariyal jewellery Sri Rajalakshmi Iyengar bakery Thiruvadanai பக்தியுடன் வழங்கும் சினிமா புகழ் MKR Radhakrishnan புகழ்பெற்ற கலைஞர்கள் பங்கு பெறும் சிறந்த கதம்பம் அண்ட் காமிக் நாடகம்.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
வைகாசி 3 16/5/2024 வியாழன் நான்காம் நாள் பெருவாக்கோட்டை திரு சின்னசாமி சேர்வை மகன் திரு கிருஷ்ணன் சேர்வை வகையரா.
கலை இரவு திருவாடானை ஆதி என் ஆதி நண்பர்கள் பக்தியுடன் வழங்கும் உலக புகழ்பெற்ற நாடக கலைஞர்கள் பங்கு பெறும் ஸ்ரீவள்ளி திருமணம் நாடகம்.
வைகாசி 4 17/5/2024 செவ்வாய்க்கிழமை ஐந்தாம் திருநாள் பெருஞ்சூர் திரு வே ராமகுப்புமுத்து அம்பலம்.
கலை இரவு ஜே ராமகிருஷ்ணன் அம்பலம் பக்தியுடன் வழங்கும் தேனி சங்கிலி தமிழ்நாடு கர்நாடகா கலைஞர்கள் பங்கு பெறும் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி.
வைகாசி 5 18/5/2024 சனிக்கிழமை ஆறாம் திருநாள் அரண்மனை மண்டகப்படி.
கலை இரவு திருவாடானை ஆதி ஆதி நண்பர்கள் பக்தியுடன் வழங்கும் கிங்காங் வடிவேல் கணேஷ் மற்றும் சினிமா பிரபலங்கள் பங்கு கொள்ளும் போட்டிக்கு போட்டி ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி.
வைகாசி 6 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் திருநாள் திரு RM Valliyappa Chettiar, Thiru VR Arunachala Chettiar, Thiru RMAR Arunachala Chettiar குடும்பத்தார்கள், திரு ராம அரு அரு ராம எஸ்டேட் டிரஸ்டிகள் தேவக்கோட்டை.
கலை இரவு Thiruvadanai Kodeeswara textiles and mobiles பக்தியுடன் வழங்கும் தென்னக புகழ் கொடுமுடி அன்னை பாலன் அன்னை பாப்புவின் அன்னை பாய்ஸ் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
வைகாசி 7 20/5/2024 திங்கட்கிழமை எட்டாம் திருநாள் ஏழு கோட்டை நாட்டார்கள்.
கலை இரவு புதுக்குடி எம் அறிவழகன், பி கார்த்திகேயன் அரசு வழக்கறிஞர், எஸ் மகாலிங்கம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஸ்டார் சரவணன், EBK Mahalingam Ayyappa மளிகை பக்தியுடன் வழங்கும் மஞ்சுநாதன் அறந்தாங்கி நிஷா தமிழ்நாடு மற்றும் கேரளா நடன கலைஞர்கள் பங்கு பெறும் கலை நிகழ்ச்சி.
வைகாசி 8 21/5/2024 செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் திருநாள் தேரோட்ட விழா.
கலை இரவு கோவை ஏ ஜான் கென்னடி தொழிலதிபர் பக்தியுடன் வழங்கும் விஜய் டிவி, சன் டிவி புகழ்பெற்ற முத்துச்சிற்பி NMR Ramar, Devakottai Abirami பங்கு பெறும் கிராமிய கலை நிகழ்ச்சி.
வைகாசி விசாக விழா 22/5/2024 புதன்கிழமை வைகாசி விசாக திருவிழா திருநாள் பால்குட நிகழ்வு காலை 8 மணிக்கு பால்குடம் ஊர்வலம், காலை 9 மணிக்கு ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை, காலை 10 மணிக்கு மகா அன்னதானம். இன்றும் என்றும் ஆன்மீக சிவபணியில் திருவாடானை நகர் வளர்ச்சி அறக்கட்டளை. நன்கொடை செலுத்த விரும்புவோர் ஜிபே 9842919038 மற்றும் 9865051484 செலுத்தவும். தங்களின் மேலான ஒத்துழைப்பும் ஒருங்கிணைப்பும் நன்கொடையும் வரவேற்கப்பட உள்ளது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.